ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோ எதை பற்றின்னு பார்த்தீங்க அப்படின்னா, Mturk account US account வாங்குறவங்களுக்காக ஒரு ஸ்பெஷலான வீடியோ தான். போன வீடியோவில் சொல்லியிருந்தேன் ஒரு கான்டெஸ்ட் வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த கான்டெஸ்ட் வீடியோ தான் இது. ஸோ இந்த கான்டெஸ்ட் வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Mturk US account வாங்கணும் அப்படின்னா நமக்கு அடிஷ்னலாக வந்து அட்வான்ஸாக ஒரு அமௌண்ட்டு பே பண்ணுவீங்க. அந்த அமௌண்ட் பே பண்ணதுக்கப்புறம் தான் account டீட்டெயில்ஸ் வந்து அனுப்புவாங்க. அந்த account டீட்டெயில்ஸ் அனுப்புனதுக்கப்புறம் தான் நீங்கள் ஒர்க் பண்ண ஆரம்பிக்க முடியும். ஸோ இது வந்து ரெகுலராக நடந்துகிட்ருக்குது. இது வரைக்கும் நம்மக்கிட்ட எத்தனை பேர் account வாங்கியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 150 பேருக்கு மேலே வந்து account வாங்கியிருக்காங்க. இன்றைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. நல்லா தான் போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ நம்மக்கிட்ட ஆர்டிபி இருக்குது, ப்ராக்ஸி இருக்குது. நீங்கள் தனியாக வந்து ஆர்டிபி வாங்கினா வாங்கிக்கலாம், ப்ராக்ஸி வாங்கினாலும் வாங்கிக்கலாம். அது கம்மி ரேட்லேயும் இருக்குது, அதிக ரேட்லேயும் இருக்குது. ஸோ இது இப்போது இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பெசிஃபிக்காக யாரெல்லாம் account வேணும்னு நினைக்கிறாங்க ஆனால் வாங்க முடியல அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்களோ அவங்களுக்காக, சில ஃபைனான்சியல் சுச்சுவேஷன் காரணமாக வந்து அவங்களால account வாங்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்காக ஸ்பெஷலாக வந்து ஒரு கான்டெஸ்ட். இது வந்து இன்னியோட முடிஞ்சிடாதுங்க. இது வந்து அடுத்தடுத்த வாரம் கண்டினியூஸாக வரும். இப்போ இன்றைக்கி என்ன வியாழக்கிழமைங்களா? ஸோ இந்த வியாழக்கிழமை வந்து இன்றைக்கி இந்த வீடியோ போட்டிருக்கேன். நெக்ஸ்ட் வீக் வந்து அந்த கான்டெஸ்ட்டுடைய ரிசல்ட்டோட வந்து நான் ஒரு வீடியோ போடுவேன். ஸோ அந்த வீடியோ வந்து மறக்காமல் பாருங்கள். இன்றைக்கி யாரெல்லாம் வந்து இந்த வீடியோ பார்த்து இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி, அதை வந்து எல்லாம் வந்து சேர்த்து எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி அதுக்கப்புறம் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷனில், இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு லிங்க் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கில் போயிட்டு கூகுள் ஃபார்ம் தான். அந்த கூகுள் ஃபார்மில் கேட்டிருக்க கொஸ்டின்ஸ்லாம் வந்து நீங்கள் ஆன்சர் பண்ணணும். ஆன்சர் பண்ணிவிட்டு எனக்கு சப்மிட் பண்ணுங்கள். சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்கள் டேட்டாலாம் வந்து நான் வந்து லிஸ்ட்டில் வந்து சேவ் பண்ணி வச்சுருப்பேன். அந்த சேவ் பண்ணதில் வந்து அடுத்த வியாழக்கிழமை வீடியோவில் குலுக்கல் முறையில் செலக்ட் பண்ண இல்லைங்களா? ஸோ அதுக்கு என்ன பண்ணுவேன்னா, டப்பா மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் வந்து சீட்டில் எழுதியிருப்பேன், இந்த பேர் உள்ளவங்க இந்த ஊர்லேருந்து என்கிட்ட கான்டாக்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுவேன், எல்லாருடைய பேரையும் வந்து எழுதி அதில் வந்து போட்டு வச்சுருப்பேன். போட்டு வச்சு குலுக்கல் முறையில் வந்து யாருக்கு யார் பேர் விழுதோ அந்த பேர் உள்ள நபருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு account வந்து ஃப்ரீயாக வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வாரத்துலேருந்து அடுத்தடுத்த வாரம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை மட்டும் உங்களுக்கு ஸ்பெஷலான வீடியோவாக தான் இருக்க போகுது. யார் வந்து அந்த லக்கி வின்னருங்கிறது நீங்கள் தான் வந்து பார்க்க போகிறீங்க, நானும் பார்க்க போகிறேன். ஓகேங்களா? ஸோ வந்து ஃப்ரீயாகவே வந்து ஒரு Mturk account win பண்ணுற யாருங்கிறத அடுத்த வாரத்தில் பார்க்க போகிறீங்க.
இந்த வீடியோ வந்து ஃபஸ்ட்டு வீடியோவாக இருக்கிறனால ஒருத்தருக்கு மட்டும்தான் வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து Contest-ல வந்து வின்னரை செலக்ட் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட்டு வந்து அடுத்தடுத்த வாரம் பார்த்திங்கன்னா எண்ணிக்கை வந்து அதிகமாக்கிட்டே போகலாம். ஏன் அப்படின்னா நமக்கு வந்து எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த எண்ணிக்கையை வந்து அதிகம் பண்ண முடியுமே தவிர, எடுத்தோடனே நம்ம வந்து எண்ணிக்கை அதிகமாக கொண்டு வந்தோம் அப்படின்னா அதை வந்து நம்மளுடைய செல்லரால் கொடுக்க முடியாது. இது நான் மட்டும் எடுத்த முடிவு கிடையாதுங்க. இது வந்து செல்லரும் நானும் சேர்ந்து எடுத்திருக்க முடிவு தான். ஸோ அதனால தான் வந்து இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சொன்னாங்க, கேட்டுக்கிட்டாங்க. நானும் சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தாலும் சரி பிடிக்கலனாலும் சரி, நீங்கள் வந்து இந்த வீடியோவுக்கு வந்து லைக் போடணும். அதுதான் நான் கேட்டுக்கிறது. ஏன் அப்படின்னா லைக் போட்டிங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்து மற்றவங்களுக்கும் வந்து இந்த வீடியோ வந்து ஷோ ஆகும். இது வந்து உங்களுடைய பங்களிப்பு தான், உங்களுடைய பார்ட்டிசிபேட் தான். நீங்கள் வந்து இதில் பங்கெடுத்துக்கிட்டு யார் ஜெயிக்கிறீங்கிறத அடுத்த வாரம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம tech fade Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.